Taste Daily.
வழக்கமா ஒரு குற்றவாளியை பிடிக்க போறாங்க அப்படின்ற பட்சத்துல எஃப்ஐஆர்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, குற்றவாளி வந்து தப்பிக்க முயற்சி பண்ணாங்க, போலீஸ் வந்து சுட்டாங்க, அதனால வந்து இது மாதிரி ஆச்சுன்ற மாதிரி. ரவுடியை பிடிக்கும் போது ஒரே மாதிரி ஸ்டோரி இருக்கே ஏன் அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாங்க.
நீங்க ஏதாவது புதுசாக ஸ்டோரி சொல்லி தரீங்களா? நாங்கள் அது மாதிரி பண்ண சொல்றேன். தென்னரசு கொலை தான் வந்து பல கொலைகளை உருவாக்கிறது. ஆற்காடு சுரேஷுடைய ஒரு கொலை இப்படி ஒரு டீமே உருவாகிறதுக்கு ஒரு காரணமா போச்சு. கோர்ட்டு வாசல்லே போய் தன்னுடைய அண்ணன் ராஜாமணியை கொண்டாங்கிற ஒரே காரணத்துக்காக அரசு வந்து பதிவு செய்கிற கொலை வழக்குகளில் சரியான சாட்சிகளை முறையாக ஆஜர்படுத்தி அவர்களுக்கு தண்டனை பெற்று வரும் தனியான ஏஜென்சியை அரசு உருவாக்கவில்லை. இந்த மாதிரி ஆளுக்கு தான் வந்து MLA சீட் கொடுப்போம் அப்படின்னு வந்து ஏற்கனவே பத்து முறை வந்து அவர் கேஸ் வாங்கியிருக்கணும். அவர் வந்து நிறைய லஞ்சம் வாங்கியிருக்கணும். அவர் மேல வந்து பல முறை லஞ்ச வழக்குகள் அவர் மேல இருக்கணும். ஐநூத்தி ஓராவது வயதுல வழக்கெல்லாம் தள்ளுபடி ஆயிடுச்சு. சரவணனும் அந்த கேட்டகரியில வராரு. சரவணுக்கு இருபத்தி ஆறு வழக்கு இருக்கு.
ஏன்னா ஆம்ஸ்டாக்கு
சரி, இருபத்தி ஆறு வழக்கு இருக்குது. ஏன் வந்து இது வரைக்குமே அவரை கைது செய்து அவர் மேல உரிய உரிய தண்டனை வாங்கி தரவில்லை? இதுக்கு யார் பொறுப்பு?
பாம் சரவணோட மனைவி பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாங்க. போலீஸ் சொல்றதெல்லாம் வந்து நாடக கதை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, போர்ட்ரேட் பண்றீங்கன்ற மாதிரி சில கேள்விகளை தொடர்ச்சி கேட்கறாங்க.
பன்னீர்செல்வத்தை எனது நண்பர்கள் மூலமாக கூடூர் ஆற்றங்கரைக்கு கடத்தி சென்றோம். அங்கு வந்து அவரை வந்து அங்கேயே கொலை செய்து எரித்து யாருக்கும் தெரியாமல் ஆற்றில் கரைத்து விட்டோம் என்று கன்ஃபெஷன் கொடுத்திருக்கிறார்.
காவல்துறையுடைய பார்வையில ஆம்ஸ்ட்ராங் என்னவாக இருந்தார்?
ஆம்ஸ்ட்ராங் மீது ஒரு பெரிய கொலை வழக்கோ அல்லது ஆள் கடத்தல் வழக்கோ அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
ரவுடிகளோடு ஆம்ஸ்டாங்ன்ற பேரை தொடர்பு பட்டதுனால ஆம்ஸ்டாங்கை டம்ப் பண்ண பாக்குறாங்கன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வராங்கல்ல, அதை நீ ஏத்துக்கிறீங்களா? காவல்துறையுடைய பார்வையில ஆம்ஸ்ட்ராங் என்னவாக இருந்தார், அது கொஞ்சம் சொல்றீங்களேன்.
ஆம்ஸ்ட்ராங் மீது ஒரு பெரிய கொலை வழக்கோ அல்லது ஆள் கடத்தல் வழக்கோ அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஆம்ஸ்ட்ராங் மீது வந்து அவர் வந்து எப்போ வந்து பத்து வருடங்களுக்கு முன்பே வந்து பகுஜன் மா சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக வந்தாரோ அதன் பிறகு அவர் மீது எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அவருடைய அரசியல் ஆளுமையை வந்து அவர் நிலைப்படுத்திக் கொள்வதற்காக அந்த ஏரியாவில் இருக்கிற இப்போ அவருக்கு அவருடைய டீம்னு பார்த்தீங்கன்னா இப்போ தென் என்கிற தென்னரசு, ஒற்றைக்கண் ஜெயபாலு, இப்போ சரவணன், இது போன்ற ஆட்கள்லாம் வந்து அந்த பகுதியில் ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொருத்தன் வந்து அந்த தொகுதிக்கு பொறுப்பாளராக அல்லது வார்டுக்கு வார்டில் முக்கியஸ்தர்களாக இருக்கிறார்கள். அவர்கள்லாம் வந்து கட்சியில் உறுப்பினர்களாக இருந்ததுனால ரவுடி பசங்க, அதாவது எஸ்டி சீட்டு, இந்த எஸ்டி சீட்டு இருக்கிற பசங்க சில பேர் வந்து இருந்ததுனால அவர் இவருக்கு தலைவர் அவர் தலைவர் சொல்லியிருப்பாங்க ஒழிய அவர் தலைமை ஏற்று ஒரு குற்றம் செஞ்சதா இல்லை. அதனால ஒரு மா தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அப்படிங்கிற முறையில காவல்துறை அவரை பார்க்க ஆரம்பிச்சு.
இல்ல, காவல்துறை மேல விமர்சனம்னு ஒரு கட்டத்துக்கு நகரும் பொழுது எப்படி மாறுது அப்படின்னா, ரவுடிகளோடு ஆம்ஸ்டாங்கன்ற பேரை தொடர்பு படுத்துறதுனால ஆம்ஸ்ட்ராங்கை டம்ப் பண்ண பாக்குறாங்கன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வராங்கல்ல, அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இல்லை இல்லை, ஆம்ஸ்ட்ராங்கை எப்படி டம்ப் பண்ண முடியும்?
இல்ல நீங்க ஃபுல்லாவே ரவுடிகளோட பாருங்க, இவரோட தொடர்புல இருந்தாரு, இப்ப வந்து பாம் சரவணனுக்கு தெரிஞ்சவர் அப்படின்ற மாதிரி.
இல்லை, பாம் சரவணன் வந்து கதையே வேற. பாம் சரவணன் வந்து தென்னுடைய தம்பி. பாம் சரவணன் பார்த்துட்டு இருந்த தொழில் வேற. அவர் வந்து கேபிள் டிவி ஆப்ரேட்டர். அந்த கேபிள் டிவியை மெயின்டைன் பண்றதுக்கு அவன் பல வழக்குகள் பண்ண வேண்டியது. அதுங்க ஐயா, இப்போ இப்போ இவங்க நீங்க தென்னரசுடைய ஒய்ஃபே வந்து நாங்கள் வந்து பழைய குற்றமெல்லாம் மறந்துட்டு இப்போ அரசியலுக்கு போய் ஒரு மாவட்ட செயலர் ஆகி நல்லபடியாக வாழ நினைக்கிற பொழுது எங்களை கொண்டுட்டாங்களே அப்படிதான் அவங்க கதறி இருக்காங்க. நாங்கள் வந்து அந்த சண்டை சச்சரவுலாம் இல்லாமல் போய் நாகரிகமாக வாழணும்னு நாங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றிட்டு அண்ணன் கூட அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோமே, எங்களை வந்து இந்த சமயத்தில் கொஞ்சம் சின்ன வயசுல தகராறு பண்ணும்போது பண்ணியிருந்த அப்போ நீண்ட காலத்துக்கு முன்பே தென்னென்கின்ற தென்னரசு கூட அவனுக்கு அந்த அடித்தடி சண்டையெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர் வாங்கினதுக்கப்புறம் அமைதியாக போகலாம் அப்படின்னு தான் அவன் பயணம் பண்ணியிருக்கான். ஸோ அந்த சமயத்தில் தான் இந்த கொலை, தென்னரசுடைய கொலை கூட நடந்திருக்குது. தென்னரசு கொலை தான் வந்து பல கொலைகளை உருவாக்கிறது. பல கொலைகள் உருவாகிறது காரணமாக இருக்கு. தென்னரசை வெட்டாமல் இருந்திருந்தா சரவணன் இவ்வளோ பெரிய இவ்வளோ கொலைகளை பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அவசியம் இருக்கா? அதுக்கு முன்னாடி வந்து ஏதோ ஒரு நண்பர்களோட அவருக்கு இப்போ இவனுடைய சரவணனுடைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரவி வர்மன், காது காக்கு வீரன், குன்றத்தூர் வர்மன், குன்றத்தூர் வர்மன், காது குத்து ரவி, இது போன்றவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் வந்து சரவணன் வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு இவங்களெல்லாம் வந்து முன்னாடி பயன்படுத்தலை. அவங்க அண்ணனை கொலை செஞ்சதுக்கு அப்புறம் இவங்களெல்லாம் வந்து எல்லாருடைய உதவி எல்லாருடைய உதவியும் கேட்க வேண்டிய அவசியம் சரவணனுக்கு ஏற்பட்டு. இப்போ ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பார்த்தீங்கன்னா பொன்னைப்பாலு, அவன் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஆளுமை மிக்கவன் கிடையாது. ஆனா பொன்னைப்பாலு வந்து அஞ்சலை கிட்ட பேசுறான். இல்லைங்க, பொன்னைப்பாலுடைய மைத்துனர் அருளை கிட்ட போய் பேசுறான். எங்க அண்ணன் பொன்னை ஆற்காடு வீரசுடைய மனைவி வந்து தன்னுடைய தாலியை வித்தாவது எதிரியை பழி வாங்கணும்னு சொல்றா. ஆற்காடு சுரேஷுடைய ஒரு கொலை இப்படி ஒரு டீமே உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக போச்சு. அவங்கள சுற்றி ஒரு பெரிய டீம் உருவாகிறதுக்கும், அவங்க போய் நாகேந்திரன் போன்றவங்களுடைய உதவியை கேட்பதற்கும் அந்த மர்டர் சி ஒவ்வொரு முன்னாடியெல்லாம் வந்து ஒரு மர்டர் ஆகி போச்சுன்னா நம்ம குடும்பத்துக்கு ஒருத்தர் இல்லை அப்படின்னு வந்து அப்படியே போயிருப்பாங்க. அந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டு இனிமேல் இந்த துன்பமே நமக்கு வேண்டாம், இனிமேல் நம்ம இதை விட்டு ஒதுங்கிடலாம் அப்படி ஒதுங்கிறது ஒரு குரூப்பு. ஆனால் கல்வி வளர்ச்சி வந்ததுக்கப்புறம், எனக்கு கம்யூனிகேஷன் ஆனதுக்கப்புறம், தொடர்புகள் அதிகமானதுக்கப்புறம் இப்போல்லாம் நான் தென் மாவட்டத்தில் கூட சரி, இப்போ வந்து நடந்து கோர்ட்டு வாசல்லே போய் தன்னுடைய அண்ணன் ராஜாமணியை கொண்டாங்கிற ஒரே காரணத்துக்காக பழிக்கு பழி தீர்த்தே ஆக வேண்டும் என்று தானே முடிவெடுத்தாங்க. அதனால மாயாண்டி அந்த கோர்ட்டு வாசல்லே வந்து தலை சிதற வெட்ட சரி, மாயாண்டி வந்து ராஜாமணியை கொலை செய்யாமல் இருந்திருந்தால் கொலை செய்யாமல் இருந்திருந்தால் அவனுடைய தம்பி போய் மாயாண்டியை கோர்ட் வாசல் எந்த இடத்துல இருந்தாலும் வெட்டிடணும்னே அப்படிதானே ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இப்போல்லாம் வந்து பழிக்கு பழி, என்னுடைய அண்ணன்னா உங்களுடைய அண்ணனும் போட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி. அதனால கூலிப்படை கொலை அப்படிங்கிறது வந்து பல்வேறு கொலையாளிகளை உருவாக்குகிறது. அதனால நம்ம கூலிப்படை கொலையில் இருக்கிற அத்தனை பேரையுமே வந்து கைது செய்ய வேண்டும். அவர்கள் அத்தனை பேரும் நீதிமன்றத்துக்கு முன்பு நிறுத்தி அவர்களுக்கு தக்க தண்டனை வாங்கி தர வேண்டும். இப்போ பாரு, இப்போ சரவணன் மேலே வந்து இருபது வழக்கு இருபத்தஞ்சு வழக்கு சொல்கிறாங்களே, இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அரசு அரசு வந்து பதிவு செய்கிற கொலை வழக்குகளில் வந்து சரியான சாட்சிகளை முறையாக ஆஜர்படுத்தி அவர்களுக்கு தண்டனை பெற்று வருவதற்கு தனியான ஏஜென்சியை அரசு உருவாக்கவில்லை, இப்போ கூட உருவாக்கவில்லை. ஏங்க, காவல்துறையில் வந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் பார்க்க வேண்டிய வேலையை இரநூத்தி இருபத்தி ரெண்டு பேருக்கு பார்க்க வேண்டிய நூற்றி எண்பது பேரை வச்சு பார்க்குறோம்.
மேன் பவர் பிரச்சனை
மேன் பவர் நூற்றி முப்பது பேர் வச்சு பார்க்குறோம். நூற்றி முப்பது பேரை வச்சு பார்த்தா அது எப்படி பார்க்க முடியும்? இரநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் பார்க்க வேண்டிய வேலையை நூற்றி முப்பது பேர் வச்சு பார்த்தா பார்க்க முடியுமா? அப்புறம் எப்படி கோர்ட்டு கேஸ்லாம்? இந்த கோர்ட் நீதிமன்றங்களில் நடக்குகிற கொலை வழக்குகளை கண்டிப்பாக பட்டதாரி இளைஞர்களை காவல் காவலர்களாக தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து ஒரு கிரேட் ஒன் போலீஸ் அல்லது ஹெட் கான்ஸ்டபிள் லெவலில் இருக்கிறவங்கள, இப்போ நீங்கள் கோர்ட்டில் இப்போ கூட நான் சாட்சி சொல்ல நிறையா போகிறேன், அங்கே grade two P C grade one P C அனுபவம் இல்லாதவர்கள்லாம் கோர்ட் ஆர்டர்லேயே வந்து அங்கே நிற்கிறாங்க. ஐயா வணக்கங்க, கும்பிடுறேன் ஜாமி அப்படின்னு நிற்கிறாங்க. சி கோர்ட்டில் இருந்தால் ஒரு அசிஸ்டன்ட் சப் இன்ஸ்பெக்டர் லெவலில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து மூணு வருஷம் கோர்ட் ஆஃபீஸராக இருந்தால் தான் அவருக்கு சப் இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷன் கிடைக்கும். எந்த தலைமை காவலர் தலைமை காவலரும் அசிஸ்டன்ட் சப் இன்ஸ்பெக்டரும் மூன்று வருஷம் கோர்ட்டுக்கு போயிருக்கணும். அவர் வந்து கண்டிப்பாக வந்து பத்து பேர் பத்து வழக்குலையாவது தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும். அப்போதான் ஒரு எஸ்ஐ ப்ரொமோஷன் கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் காவல்துறையை தனது கண்ட்ரோலில் வச்சுக்கிற முதலமைச்சர்கள் யாருமே இங்கே நடக்கிற மர்டர் கேஸு ஏன் நடக்குது, அதை தடுப்பதற்கு என்ன வழி, இது எப்படி ஏ பிளஸ்கள் வந்து தமிழ்நாட்டில் இத்தனை பேர் உருவானார்கள், அப்போ ஒவ்வொருத்தருக்குமே முப்பது முப்பது வழக்கு கொலை வழக்குகள் இருக்குதுன்னா கொலை பண்ண அப்புறம் வெளியில தான் இருக்கிறான் அப்படிங்கிறத வந்து எந்த முதலமைச்சருமே வந்து ரெவ்யூ பண்ணல, காவல்துறையை அதுக்கு இணையாக வந்து அப்டேட் பண்ணல. அதனால தான் நீங்களும் நானும் உட்காந்து என்ன செய்கிறோம், முப்பது வழக்குகள் இருபது வழக்குகள்.
டிபேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏன்னா மந்திரிகளிலே பாதி பேர் இருபது வழக்குகள் வைத்திருக்கிறார்கள். அப்போ இருபது வழக்குகள் வைத்திருக்கிறவர்களாம் வளர வேண்டும் என்று தற்கால அரசியல் சொல்லிக் கொண்டிருக்கிறதா?
இல்லை, நீங்க சொல்றதை பார்த்தா ஸ்ட்ரக்சர்லயே பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி சொல்ல வரீங்க.
ஸ்ட்ரக்சர்ல பாப்பா ஒரு வழக்கு உன் மேல இப்போ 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 என்ன பத பதினெட்டு வருஷம் ஒருத்தர் சொல் ஒருத்தர் சொல்றாரு, ஒரு ஹவுசிங் போர்டு மினிஸ்டரா இருந்தவர் நூறு கோடி ரூபாய் வந்து லஞ்சம் வாங்கியிருப்பதாக நேற்று அவருடைய சொத்தெல்லாம் முடக்கப்பட்டிருக்கிறது. இப்போ மறுபடியும் வந்து அரசியல் கட்சியில ரொம்ப தீவிரமாக தேடிட்டு இருக்காங்க. அவரை கூப்பிடுங்க, அவருக்கு தான் இன்னைக்கு சீட்டு கொடுப்பாங்கிறாங்க. புரியுதா இல்லையா உங்களுக்கு நான் சொல்றதா புரியுதா? இந்த மாதிரி ஆளுக்கு தான் வந்து MLA சீட்டு கொடுப்போம் அப்படின்னு வந்து ஏற்கனவே பத்து முறை வந்து அவர் கேஸுக்கு கேஸ் வாங்கியிருக்கணும். அவர் வந்து நிறைய லஞ்சம் வாங்கியிருக்கணும். அவர் மேலே வந்து பல முறை லஞ்ச வழக்குகள் அவர் மேலே இருக்கணும். அவர் வந்து அந்த வாய்தாவே வந்து ஐநூறு வாய்தா வாங்கிட்டு ஐநூற்றி ஓராவது வயதில் வழக்கெல்லாம் தள்ளுபடி ஆயிடுச்சு. அல்லது எல்லா விசாரணையும் அவர் குற்றவாளின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் மறுதேதி இல்லாமல் இந்த வழக்கு தள்ளி வைக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு தீர்ப்பு அவர் வாங்கிட்டு வரணும். அப்படி வாங்கிட்டு வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டு அரசியலில் MLA சீட்டு கொடுக்கப்படும் அல்லது MP சீட்டு கொடுக்கப்படும்.
இது ஒரு பெரிய டிபேட்டா போற மாதிரி இருக்கு.
டிபேட்டாக போகட்டுங்க, இதெல்லாம் பேசு பொருளாக மாறட்டும். என்னங்க, குற்றப்பின்னணி இல்லாதவங்க தான் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தால் தானே. இப்போ குற்றப்பின்னணி பின்னணி இல்லாதவங்க தான் அரசியலுக்கு வரணும். இந்த நாடு வந்து எதிர்காலத்தில் இப்போ உங்களை போன்ற இளைஞர்கள்லாம் வந்து இரண்டு பட்டம் மூன்று பட்டம் பிஹெச்டி அமெரிக்காவில் போய் மிகப்பெரிய ஆராய்ச்சியாளராக, கூகுளில் போய் சிஇஓவாக, இத்தாலியில் இத்தாலியில் ஜெர்மனியில் ஜெர்மனியில் மெர்சிடிஸ் பென்ஸ் கம்பெனியில் பிளானிங், அந்த மெர்சிடிஸ் பென்ஸ் காரை புதுசு புதுசாக டிசைன் பண்ணுறவனே எங்கள் மாமா பையன். ஜெர்மனியில் இருக்கிற மெர்சிடிஸ் பென்ஸ் கம்பெனியில் புதுசு புதுசாக வர்ற டிசைன் காரை டிசைன் பண்ணுறது எங்கள் மாமா பையன். ஸோ ஜெர்மனியில் இருக்கிற கம்பெனியில் போய் சிஇஓவாக மாற முடியும். ஆனால் நம்ம ஊரில் வந்து அந்த ஜெர்மனி இன்ஜினியரே கூகுள் பிச்சே வந்தாலும் அவர் கவுன்சிலர் சீட் கூட கொடுக்கப்பட மாட்டாரு. கூகுள் பிச்சை வந்து கும்பகோணத்தில் ஒரு கவுன்சிலர் சீட்டு கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாரு. இந்த அரசியலில் எல்லாருமே வந்து குற்றப்பின்னணி இருக்கிறவங்க தான் அரசியலுக்கே வரணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை வச்சிருக்காங்க. அதனாலதான் அவர் என் கட்சிக்காரர் இல்லை, அவர் என் கட்சியில சும்மா அனுதாபி, என் கட்சிக்கு அனுதாபியா இருக்கிறாரு, அவ்வளவுதான். எல்லா அனுதாபி பூரா வந்து ஒவ்வொருத்தரும் எல்லாரும் வந்து எஃப்ஐஆர்ல மாட்டி ஊரெல்லாம் சிரிச்சு என்ன கூடி கும்மி அடிச்சதுக்கு அப்புறமே வந்து அவரை கட்சியை விட்டு நீக்கி விட்டோம்னு சொல்றீங்க. சரவணனும் அந்த கேட்டகரியில வர்றாரு. சரவணுக்கு இருபத்தி ஆறு வழக்கு இருக்கு.
பட் ஆம்ஸ்டாக்கு
சரி, இருபத்தி ஆறு வழக்கு இருக்குது, இருபத்தி ஆறு வழக்கு இருபத்தி ஆறு வழக்கு இருக்குது. ஏன் வந்து இது வரைக்குமே அவரை கைது செய்து அவர் மேல உரிய உரிய தண்டனை வாங்கி தரவில்லை? இதுக்கு யார் பொறுப்பு? நீங்க பொறுப்பு, நான் பொறுப்பா? இல்லை புளியந்தோப்பு டிசி பொறுப்பா, புளியந்தோப்பு ஏசி பொறுப்பா, அல்லது அவங்க வேலை செய்யாமல் இருந்ததை வந்து ரெவ்யூ பண்ணாமல் இருந்தால் அதிகாரி பொறுப்பா? அதையெல்லாம் தாண்டி வந்து அதுக்கு பொறுப்பான மந்திரி இருக்காரு, அவர் இதெல்லாம் ரெவ்யூ பண்ணாரா? எத்தனை பேர்ரா வந்து முப்பது கொலை பண்ணிட்டு வெளியிலே இருக்கிறவங்க எத்தனை பேர்றான்னு இது வரைக்கும் இது காவல்துறை மந்திரி யாரு இது இந்த முதலமைச்சர் சொல்ல, நான் இந்த பொதுவாக இந்த முதலமைச்சரை மட்டும் சொல்ல, நான் தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் அப்படி சொல்கிறேன்.
பொதுவாகவே
தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் யார் யாரெல்லாம் வந்து காவல்துறையை வந்து உள்துறையை தனது பொறுப்பிலே வைத்துக் கொள்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் இதை ரெவ்யூ பண்ணியிருக்கீங்களா? இது ஒரு நாள் வழக்கில் இப்போ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்துலேருந்து வர்றான்னு வைங்களேன். அதனால் ஒரு முதலமைச்சரை மட்டும் சொல்லி இல்லை, எதிர்காலத்தில் வர்ற தமிழக முதல்வர்கள் அத்தனை பேருமே இந்த வழக்கில் வந்து யாரெல்லாம் குற்றவாளியோ அவன் நீதிமன்றத்தின் முன்பு ஆஜர்படுத்த வேண்டும். தலைமை காவலரும் அசிஸ்டன்ட் சப் இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேரும் நீதிமன்றத்துக்கு போய் பத்து மர்டர் கேஸ்லையாவது கன்விக்ஷன் வாங்கி கொடுத்தாதான் அவன் சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு நாம் ஃபிக்ஸ் பண்ணணும். பட்டதாரி இளைஞர்களை கோர்ட்டுக்குன்னு தனியாக ரெக்ரூட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணாமல் வந்து நீங்கள் சுத்தமாக வாங்க, நீங்கள் ஒரு ஒரு சமூக நீரோட்டத்தில் ஒரு சிறந்த ஒரு சமூக ஒரு காவல்துறையில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கக்கூடிய ஒரு சிறந்த சமூக, அதாவது ஒரு அமைதியான சமூகத்தை அமைப்பதற்கு இந்த கட்டுமானம்லாம் தேவை என்று நான் இதன் மூலம் பதிவு செய்கிறேன்.
சரிங்க, அந்த காவல் கட்டமைப்புல கூடுதல் கவனம் செலுத்துன்ற மாதிரி நீங்க சொல்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். நான் காவல்துறை மேல வைக்கக்கூடிய விமர்சனங்கள்ல இன்னும் நான் கூடுதலா உன்னை சேர்த்துக்கிறேன், அதையும் நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்லிடுங்க.
காவல்துறை மேலே விமர்சனமா வைங்க பார்ப்போம், எப்படிதான் அப்படின்னு பார்ப்போம்.
ஆமா சார். அதாவது வழக்கமா ஒரு குற்றவாளியை பிடிக்க போறாங்க அப்படின்ற பட்சத்துல எஃப்ஐஆர்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, போலீஸ் வந்து அந்த குற்றவாளியை நோக்கி போனாங்க, குற்றவாளி வந்து தப்பிக்க முயற்சி பண்ணாங்க, போலீஸ் வந்து சுட்டாங்க, அதனால வந்து இது மாதிரி ஆச்சுன்ற மாதிரி ஒரு ஸ்டோரி. இது எல்லா இதுலயுமே எல்லா ரவுடிகை பிடிக்கும் போது ஒரே மாதிரி ஸ்டோரி இருக்கே ஏன் அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாங்க சார். இதுக்கு என்ன கிளாரிட்டி கிளாரிஃபிகேஷன்?
நீங்கள் ஏதாவது புதுசாக ஸ்டோரி சொல்லி தரீங்களா? இப்போ நாங்கள் அது மாதிரி பண்ண சொல்கிறேன் சார். அவர் மேலே இருபத்தி ஏழு வழக்கு இருக்குதுன்னு இப்போ இப்போ நீங்கள் தானே கேட்டீங்க.
ஆமா,
சரவணன்னா யாருங்க? அவர் வந்து சரவணன் இல்லைங்க, பாம் சரவணன். சரவணன் வந்து அவன் மேலே வந்து அஞ்சு ஆறு மர்டர் கேஸ் இருக்குது. ஆறு ஆறு பொண்டாட்டிங்க தாலி அறுத்துருக்காங்களா இல்லையா? அதை பற்றி ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா நீங்கள்? ஏன் போலீஸை சுட்டு பிடிச்சாருங்கிறது ரொம்ப முக்கியமாக இல்லை சார்.
இல்லை சுட்டு பிடிச்சாங்களே எல்லா வழக்குகளுமே இதே மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்கேன்னு கேட்கறாங்க.
இல்லை சார், அவர் பாம்பு தூக்கி மேலே போட்டுருவாருன்னு போலீஸ் பயந்துட்டு சுட்டு பிடிக்கிறாங்க சார்.
அவ்வளவுதான், இதுல எந்த ஒரு உள்நோக்கம்லாம் கிடையாது.
அவ்வளோதான் சார். இதில் வந்து சூழ்நிலை போலீஸை பொறுத்த வரைக்கும் அவர்களும் மனிதர்கள், காவல்துறை சேர்ந்தவர்கள் அவர்களும் மனிதர்கள். அவருக்கு ஒரு மனைவி இருக்கு, அவருக்கு பசங்க படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை குட்டி இருக்கு. அவங்க சேஃப் சைடு தான் ப்ளே பண்ணி ஆகணும். அவர் சரவணன் பிடிக்கிறதுக்கு மட்டும் அவர் போலீஸில் சேரல. சரவணனை போல இன்னும் நூறு சரவணன்களே, நூறு சுப்பிரமணிகளே, நூறு காக்காத்தோப்பு பாலாஜிகளே அவர் பிடிக்க வேண்டியிருக்குது. அவ்வளோ பேரை பிடிக்க வேண்டிய ஒரு ஆள் சேஃப் சைடில் இருக்கணும். நீங்கள் வந்து காவல்துறையை சேர்ந்தவங்களை ஒரு சப் இன்ஸ்பெக்டர் மேலே எய்ம் பண்ணுறாங்க எய்ம் பண்ணுறாங்க அந்த சப் இன்ஸ்பெக்டர் பைக்கில் இப்படி இந்த பக்கம் வருவார், அவரை போட்டு தள்ளணும்னு சொல்லிட்டு நீங்கள் புதுக்கோட்டை பக்கத்தில், இந்த மதுரை பக்கத்தில் ஒரு ஊரில் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இந்த ரோட்லாம் பைக்கில் இப்போ வரப்போகிறாரு, அவரை போட்டுறணும்னு ஒரு குரூப் பிளான் பண்ணி நிற்குது. வேற ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வராரு, அவரை பிடிச்சி வெட்டி கொண்டே போட்டாங்க. ஸோ இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ச சமூக ஊர்வலம் வருது. அந்த ஊர்வலத்தில் எல்லாம் கண்ட்ரோலாக இருங்கடா, டே குதிக்காதீங்கடா, ஆடாதீங்கடா, அதை இதையும் போட்டு உடைக்காதீங்கடான்னு சொல்கிறாங்க. ஒரு சப் இன்ஸ்பெக்டரையும் ஒரு ஒரு இன்ஸ்பெக்டரையும் ஒரு டிஎஸ்பியும் வந்து அந்த இடத்துல முட்டி போட்டு நிற்க வச்சுட்டாங்க ரவுடிகள். ஸோ ரவுடிகளை வந்து அவங்க கண்ட்ரோலுக்குள்ளே வைக்கலைன்னா போலீஸை அவங்க மண்டி போட வச்சு விடுவார்கள். போலீஸ் மடங்கி போடாமல் போலீஸ் கை ஓங்கி இருந்தால்தானே. இப்போ இரநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் பார்க்க வேண்டிய வேலையை நூற்றி மூ மூணு பேர் தான் பார்க்குறாங்க. அப்போ போலீஸ் வந்து நூற்றி மூணு பேர் வந்து சேர்ந்து எனக்கு ஒரு லட்சம் பேரை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அப்போ போலீஸ் வந்து என்ன செய்ய வேண்டிய, போலீஸ் அவங்களால என்ன முடியுதோ அதை பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கு தினம் வந்து பாம் சரவணன் ஆபத்தான முறையில் அவர் வந்து அவர் வந்து இப்போ அம்பேத்கர் இன்ஸ்பெக்டரு சொல்ல வேண்டிய அல்லது ஹாஸ்பிட்டலில் இருக்கிற காயம்பட்ட மணியுடைய குரலை யார் பேசுறது சொல்லுங்க? காயம்பட்ட மணியின் குரலை யார் பேச பேசுவது? அதனால காவல்துறை கடுமையான குற்றவாளிகளை வந்து கை கொள்ளும் பொழுது சில நேரங்களில் வந்து இது மாதிரி சந்தர்ப்பம் நடந்து விடுகிறது. ஆனால் இதற்காக சாதாரணமாக யாரை வேணாலும் பிடிச்சி கை காலை உடைங்கன்னு நான் சொல்ல வரல. அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஞானசேகரன் வந்து சௌரியேறி குதிக்கிற போது கை கால் உடைந்தது சரியா தவறா என்று ஒரு விவாதம் வைப்போமானால் கை கால் உடைந்தது சரிதான் என்றுதான் வந்து தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒன்பது பேர் சொல்கிறார்கள். உங்களை போல ஒரே ஒரு ஆள் வந்து என்ன சொல்வார், சார் ஞானசேகரை சட்டப்படித்தானே நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஏன் ஞானசேகரனுடைய கையும் காலும் உடைந்தது அப்படின்னு கேட்டால், ஏங்க ஊரே அடிச்சுட்டு போகுது, ஏங்க வந்து செங்கல்ல தூக்கி வச்சிங்க, மணல் மூட்டையை தானே போடணும்னு சொல்கிற மாதிரி இருக்கு. தண்ணி உடைச்சிட்டு ஊரே அடிச்சுட்டு போகுதுங்க, ஊரை காப்பாற்றுறதுக்கு செங்கல்ல போட்டாங்கன்னா மணல் மூட்டையை போனாங்க, தண்ணி வராமல் பாதுகாக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் இதை வந்து பார்க்கணும்னு நான் உங்களுக்கு
சார், அப்ப இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்ல உள்நோக்கம் கொண்டு காவல்துறை செயல்படாதுங்கிற மாதிரி சொல்ல வரீங்க அப்படிதானே?
உள்நோக்கம் இல்லை. சட்டம் ஒழுங்கை தன்னுடைய கண்ட்ரோலை வச்சுக்கிறதுக்கு என்னங்க, மேலும் வந்து சட்டம் ஒழுங்கு காவல்துறையுடைய கையை மீறி போகாமல் இருக்க வேண்டுமானால் ரவுடிகளை முறைப்படி கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
சில நேரம் சரி
அந்த சூழ்நிலையில தான் இது போன்ற சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நடந்து விடுகிறது என்று நான் சொல்கிறேன்.
சரி இறுதியா ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். பாம் சரவணோட மனைவி பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க சார். அதில் சில அலிகேஷன்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை நான் ஒன்று ஒன்றாவே சொல்லிடுறேன். நான் போலீஸ் சொல்றதெல்லாம் வந்து நாடக கதை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி என் குடும்பத்துக்கு வந்து பாதுகாப்பு வந்து பற்றாக்குறையா இருக்குன்னு சொல்றீங்க, யாராலே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அது மட்டும் ஏன் எங்க இது வரைக்கும் எங்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதே போல அவரை ஏன் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் மாதிரியே நீங்க வந்து போர்ட்ரேட் பண்றீங்கன்ற மாதிரி சில கேள்விகளை தொடர்ச்சியாக கேட்கறாங்க சார். இதுக்கெல்லாம் என்ன பதில் சார்?
பன்னீர்செல்வத்தை எனது நண்பர்கள் மூலமாக கூடூர் ஆற்றங்கரைக்கு கடத்தி சென்றோம் கடத்தி சென்றோம். அங்கே வந்து அவரை வந்து அங்கேயே கொலை செய்து எரித்து யாருக்கும் தெரியாமல் ஆற்றில் கரைத்து விட்டோம் என்று கன்ஃபெஷன் கொடுத்துருக்கிறாரு கன்ஃபெஷன் கொடுத்துருக்காரு அவர் தான் கொடுத்துருக்காரு. நாங்கள் காவல்துறை வந்து பேர் வைக்கல, சரவணன் என்கிறவருக்கு பாம் சரவணன் பேர் வந்திருக்குது. போன வருஷம் திடீர்னு வந்து அசம்பிள் ஆகிறாரு. எங்கே அசம்பிள் ஆகிறாரு? திருமங்கலத்தில், அண்ணா நகரில் திருமங்கலத்தில் அசம்பிள் ஆகிறாரு. அசம்பிள் ஆகுது தமிழ்நாட்டில் இருக்கிற பிரபல முக்கியமான ரவுடி பதினேழு பேரை ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணுறாரு. திடீர்னு போலீஸ் வந்து பிடிக்குது. அத்தனை பேர் கையிலும் துப்பாக்கி, அருவாள், வெடிகுண்டு இருக்குது.
அத்தனை பேரையும் வந்து துப்பாக்கி, அருவாள், வெடிகுண்டு போன்றவையெல்லாம் அண்ணா நகருக்கு புதுசு. நீங்கள் வட சென்னைக்கு பழசு, அண்ணா நகருக்கும் பெசன்ட் நகருக்கும் அது சம்பந்தமே இல்லாத விஷயம். அத்தனையும் தூக்கிட்டு அண்ணா நகர் பக்கம் வந்து போயிருக்கிறாரே, அதுக்கு அவர்களாம் என்ன பதில் சொல்ல முடியும்? அன்னைக்கு தேதியில் கூட பதினேழு பேருமே வந்து சுற்றி வளைச்சிட்டாங்க. சரவணன் நாங்கள் பிடிக்க முடியவில்லை. சரவணன் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய அவசியம் காவல்துறைக்கு இருந்தது என்று சொன்னால் அது மிகையாது. ஒரு ஒரு பெண் பக்கத்து, அதாவது சரவணனுடைய மனைவி இடத்துல நின்று பார்த்தால் அவங்களுடைய நிலைமைக்காக நான் வந்து கண்டிப்பாக அனுதாபப்படுகிறேன்.
இல்ல, அவரு அவர் மேல பதினஞ்சு வருஷமா எந்த ஒரு குற்ற வழக்குமே இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, அவர் நீண்ட ப ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவர் வந்து ஒரு புளியந்தோப்பில் அவங்க வந்து எதில் புளியந்தோப்பில் நாகேந்திரனுடைய ஒரு குரூப்பை சேர்ந்த ஒரு குரூப்பை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு போகும்போது பிரிவெண்டி அரசு, அப்போ கூட பிரிவெண்டி அரசு தான், வழக்குகள் அவர் மீது புது வழக்குகள் இல்லை அப்படிங்கிறது சரிதான்.
ம்
ஆனால் அவர் சீனுக்கு போகாமே அவர் நினைத்தால் அவருடைய நண்பர்களால் செய்ய முடியும் என்று காவல்துறை கருதுவதாக தகவல்கள் வருகிறது.
ஓகே. அப்ப இது இல்ல, காவல்துறை வர தகவல் நமக்கு எப்படி வரும்?
உங்களுக்கு ஒன்றும் தகவல் அப்படி வரலையா? எனக்கு அப்படி தகவல்கள் வருகிறது.
சரி,
நீ உங்களுக்கு எப்படி அந்த அம்மா சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு மட்டும் வந்திருக்கு?
செய்தி ஊடகம் நம்ம பேட்டியாவே கொடுத்துருக்கேன். அதாவது போலி எஃப்ஐஆர் போடுறீங்கன்ற அளவுக்கு, போலி எஃப்ஐஆர் போடுறீங்கன்ற அளவுக்கு அவங்க பேசுறாங்க.
அப்படிதான், அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் எனக்கு கூட தகவல் வந்திருக்கு.
அவங்க
எஃப்ஐஆர்ல வந்து போலியா போடுறதுன்னு சொன்னா அது உங்களுக்கு அடிப்படை அறிவு இல்லைன்னு அர்த்தம். எனக்கு கேளுங்க, போலி எஃப்ஐஆர்னா புட்டப் எஃப்ஐஆர், அதுக்கு சாரி புட்டப் எஃப்ஐஆருங்கிறது வேறு, போலி எஃப்ஐஆருங்கிறது. எஃப்ஐஆர் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு. யாராவது ஒரு மனுதாரர் வந்து எழுத்து மூலமாக எழுதி கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி முதல் தகவல் அறிக்கையாக பதிவு பண்ணுறதுக்கு பேர் தான் F I R, first information report. First information is a basic record, that's all, that's all your honour. நீங்கள் என்ன செய்யணும், நிறைய பேருக்கு சட்டம் சார்ந்த அறிவை வந்து நம்ம தெளிவுபடுத்த வேண்டியது. ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் ஒன்றே வந்து சார்ஜ் ஷீட்டினுடைய மூலப்பத்திரம் ஆகாது. அந்த பிரைமாஃபேசி இல்லாத எஃப்ஐஆரை ஹைகோர்ட்டில் போட்டு ஸ்கோஸ் பண்ணிக்கலாம். அதனால இதன் மூலமாக தங்கச்சி த சகோதரி பாம் சரவணனுடைய மனைவி அவர்கிட்ட அந்த மாதிரி ஒரு புட்டப் எஃப்ஐஆர் ஏதாவது பொய்யா பேசியிருந்தாங்கன்னா போட்டிருந்தாங்கன்னா அதுக்கு நான் கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கல. அதை நீங்கள் வந்து உயர் நீதிமன்றத்தில் உங்களுக்கு தெரிந்த வழக்கறிஞர்களை வச்சு, அவங்களே நீங்களே வழக்கறிஞர்கள் தான்.
இல்ல, அவங்களே வழக்கறிஞர் தான்.
எனவே வந்து நீங்கள் அந்த எஃப்ஐஆரை காப்பியை வாங்கி இது வந்து சாட்சிகள் சம்மந்தம் இல்லாமல் பிரைமா ஃபேசி இல்லாமல் போடப்பட்ட வழக்கு, எனவே இந்த எஃப்ஐஆர்லாம் கேன்சல் பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் போட்டு ஸ்கோஸ் பண்ணுங்க. உங்கள் கணவனை நிரபராதி என்று கொண்டு வருவதற்கு அனைத்து சட்ட உரிமைகளும் உங்களுக்கு இருக்குது. என்னங்க, உங்க அவங்க பக்கம் நம்ம பேசுகிறோம். சட்டப்படி வந்து என் கணவர் வந்து நிரபராதி தான் அப்படின்னு நிரூபிப்பதற்கு நீதிமன்றத்தின் முன்பு நிரூபிப்பதற்கு ஆயிரம் வாய்ப்புகள் உங்களுக்கு திறந்து இருக்கிறது. நீங்கள் அடிப்படையாக ஒரு சட்ட வல்லுநராக தெரிய வருது. பேச்செல்லாம் அழகாக நல்லா பேசுகிறாங்க. இப்போ கூட வந்து சரவணன் கெட்டவர்னு நான் சொல்ல வரல. சரவணன் மீது நிலுவையில் உள்ள வழக்குகளுக்காக விசாரணைக்கு கூட்டு வந்திருக்காங்க. அந்த வழக்கு ஆஜராயிட்டாருன்னா அவருக்கு பிணையில் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் பிணையில் எடுத்துக்கொள்ளுங்கிறேன் நான். பிணையில் எடுத்து எதிர்காலத்தில் உங்கள் கணவரை பாதுகாப்பான முறையில் வைத்துக் கொள்வதற்கு அனைத்து உரிமையும் உங்களுக்கு இருக்கிறது. எனவே ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா அதில் கலோபரப்படுத்தாமல் அந்த அது எப்படி வந்து கடந்து செல்ல வேண்டும், அதற்கு தீர்வு என்ன என்று ஆராய்ந்து எல்லோரும் நலமாக இருப்பதற்கான தீர்வுகளை எட்ட வேண்டும் என்பதுதான் நமது கருத்து நண்பரே.
சட்ட ரீதியாகவே கிட்டத்தட்ட பாம் சரவணன் பற்றி ஏ டு இசட் கேள்விகளை எனக்கு எனக்கு இருந்த கேள்வி நான் கேட்டுட்டேன், தெளிவுபடுத்துறீங்க. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் இன்னும் தெளிவடையட்டும். நன்றி சார்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். உங்களுடைய பேராதரவு என்னை என்னை அதிர்ச்சிப்படுத்தியிருக்கிறது, ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது. அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து அற்புதமாக கொடுக்குறீங்க. மீண்டும் ஒரு முறை ஐ தமிழ் நேயர்களுக்கு எனது அன்பான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.